இந்த ராசி கற்கள் எல்லாமே அப்படியே போட்டுக்கலாமா அப்படின்னா இல்லைங்க, அப்படியே போடக்கூடாது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாங்கணும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓர அன்னைக்கு வாங்கணும். சுக்கிர ஓர அன்னைக்கு வாங்கி சாட்சாத் மகாலட்சுமியோட ஸ்வரூபம். அப்ப மகாலட்சுமி தாயாரோட காலடியில இதை ஒரு வெள்ளை துணியில வச்சு ஒரு வெள்ளை இல்ல அவரை வந்து பசிஃபை பண்ணும் விதமா, அவரை பிரீத்தி பண்ணும் விதமா, அவரை அமைதிப்படுத்தும் விதமா, அவரை திருப்திப்படுத்தும் விதமா நான் இந்த கல்லை போடுறேன். வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, கும்ப லக்ன அன்பர்கள் போட வேண்டிய ராசிக்கல் என்ன, அதை தான் பார்க்க போறோம். பொதுவாக வந்து பாருங்க, எல்லா ராசிக்கற்களும் எல்லாமே போடலாம் சுய ஜாதகத்துல கிரகங்களை பொறுத்து. இந்த ராசி கற்கள் அப்படின்னு அதுக்கு பேரு தானே தவிர லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி தாங்க நம்ம வந்து கற்கள் அப்படின்றது போடணும். பொதுவா என்னென்ன மாதிரி கற்களை நம்ம சுய ஜாதகத்தை பேஸ் பண்ணி போடலாம் அப்படின்னா, லக்னாதிபதியினோட கல்லு போடலாம், அஞ்சாம் பாவத்து அதிபதி பூர்வ புண்ணியாதிபதியினோட கல்லு போடலாம், அதே மாதிரி ஒன்பதாம் பாவத்து அதிபதி பாக்யாதிபதியினோட கல்லு போடலாம், தனாதிபதியினோட கல்லும் போடுறது உண்டு. தசை என்ன தசை நடக்குதோ அந்த தசாதிபதியினோட கல்லும் போடுறது உண்டு. அந்த தசை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அந்த கிரகங்கள் சுய ஜாதகத்துல நல்லா இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களோட பவர்ஸை என்ஹான்ஸ் பண்ணும் விதமா, அதிகப்படுத்தும் விதமா கற்கள் போடுறது உண்டு. அந்த தசை நல்லா இல்லை அப்படின்னாலும் அவங்கள பிரீத்தி படுத்தும் விதமா, அவங்களோட மனசை குளிர்விக்கும் விதமாகவும் இந்த ராசி கற்கள் அப்படின்றது போடுறது உண்டுங்க. இந்த ராசி கற்கள் எல்லாமே அப்படியே போட்டுக்கலாமா அப்படின்னா இல்லைங்க, அப்படியே போடக்கூடாது. அதுக்கு உரிய வழிபாட்டு முறைகள் அப்படின்னு இருக்கதான் செய்யுது. பொதுவாக கும்பம் கும்பம் வந்து பாருங்க சனியினோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். சனியினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸா இருந்தாலும் இவங்களுக்கு வந்து பாருங்க என்ன கல்லு போடணும் அப்படின்னா வைரம் போடணும். வைரம் வைரம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மோதிர விரல்ல போடணும். இந்த வைரம் குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு கேரட் போடுறது நல்லது. இப்போ வந்து பாருங்க எல்லாரும் ரொம்ப குட்டி குட்டியாக ஒரு carat one point five carat போட்டுக்கிறாங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேரட் கூட நீங்கள் போட்டுக்கலாம், அது வந்து ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒயிட் சஃபயர் போட்டுக்கலாம். ஒயிட் சஃபயரை ரிங் ஃபிங்கரில் போட்டுக்கணும். மோதிர விரலில் எதுவாக இருந்தாலும் மோதிர விரலில் போடணும். சரிங்க, இப்போ இந்த கும்ப லக்ன அன்பர்கள் இந்த வைரத்தையோ இல்லை ஒயிட் சஃபயரையோ அப்படியே போட்டுக்கலாமா அப்படின்னா அப்படியே போடுறது இல்லைங்க. இதுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. எப்படி அப்படின்னா பொதுவாகவே இந்த வைரத்தை என்னைக்கு போடணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாங்கணும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓர அன்னைக்கு வாங்கணும். சுக்கிர ஓர அன்னைக்கு வாங்கி அதை அப்படியே போடுறது இல்லைங்க. பொதுவாகவே இப்போ நம்ம வைரமே வச்சுக்கலாம், ஒயிட் சஃபயராக இருந்தாலும் வைரமாக இருந்தாலும் அதெல்லாம் வந்து பாருங்க சர்டிஃபிகேட்டோட தான் வருது. தோஷம் இல்லாமல் நல்லா வந்து நீரோட்டம் எல்லாம் பார்த்து தான் கொடுக்குறாங்க. இருந்தாலும் அதை வாங்கி நம்ம வந்து பாருங்க நீரில் சுத்தி பண்ணணும். அதுக்கப்புறம் பாலில் சுத்தி பண்ணணும். பால்னா பசும்பால், பச்சைப்பால், பாலில் சுத்தி பண்ணி அதுக்கப்புறம் வந்து பாருங்க கங்கா ஜலத்துல சுத்தி பண்ணி அதுக்கப்புறமா அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை துணியில வச்சு நம்ம வீட்டில் நவகிரகங்கள் ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா சுக்கிர பகவானோட ஃபோட்டோ காலடி இருக்குன்னா அவரோட காலடியில் வைக்கலாம். இல்லை எல்லார் வீட்லேயும் சுக்கிர பகவானோட ஃபோட்டோ இருக்க வாய்ப்பு இல்லை இல்லைங்களா? நிறைய சுவாமி கும்பிட்றவங்க தான் அதெல்லாம் வச்சுப்பாங்க. அப்போ எல்லாரோட வீட்லேயும் மகாலட்சுமி தாயாரோட ஃபோட்டோ இருக்கும் இல்லைங்களா? சுக்கிரன் சாட்சாத் மகாலட்சுமியோட ஸ்வரூபம். அப்ப மகாலட்சுமி தாயாரோட காலடியில இதை ஒரு வெள்ளை துணியில வச்சு ஒரு வெள்ளை பூ போட்டு நீங்க வச்சிடணும். வச்சுட்டு நம்ம தூப தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு பண்ணணும். என்ன வழிபாடு பண்ணணும்? சுக்கிரனோட காயத்ரி தினம்தோறும் குறைஞ்சது ஆறு முறை, அதிகபட்சம் நூத்தி எட்டு முறை, ஆயிரத்தி எட்டு முறை கூட நீங்க வழிபாடு பண்ணலாம். வழிபாடு பண்ணிட்டு குறைஞ்சது ஆறு நாள், அதிகபட்சம் அறுபது நாள் வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை கையில போடணும். கையில போடும்போது வெள்ளியில போடுறது நல்லதுங்க. ஏன்னா சுக்கிரனோட உலோகம் அப்படின்றது வெள்ளி, ஓகேங்களா? அப்ப வெள்ளியில போடலாம். இப்ப அது வந்து பாருங்க, அதே மாதிரி வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை நம்ம நட்சத்திரத்துக்கு முடக்க நட்சத்திரம் இருக்கக்கூடாது, நல்ல திதி பார்த்து நம்ம போடணும். போடும்போது நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, கும்பராசி கும்ப லக்ன அன்பர்கள், முக்கியமா கும்ப லக்ன அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் ஒரு குட் லக், ஒரு ஃபார்ச்சூன். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் உலகத்துல இருக்க அத்துணை சந்தோஷங்களுக்கும் காரகன் சுக்கிரன் தான். எல்லா சந்தோஷமும், நான் அழகழகா ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிறேன், எனக்கு சுக்கிரன் நல்லா இருக்கணும். நான் வந்து பாருங்க அழகழகா எல்லாரும், ஒரு சிலர் நம்ம பார்ப்போம் நிறைய நகை வச்சிருப்பாங்க. என்ன கலர் புடவை கட்டுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நகை வச்சிருப்பாங்க. பொம்பளைங்க பெரும்பாலும் நிறைய பேர் வச்சுட்டு இருக்காங்க. ஒண்ணு நல்லா வந்து பாருங்க தங்கத்துல நவரத்னத்துல வச்சிருக்காங்க. இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரியாவது நிறைய பேர் வச்சிருப்பாங்க இல்லைங்களா? லேடிஸ்னாலே அவங்களுக்கு இந்த நகை புடவை மேல ஒரு ஈர்ப்பு அப்படின்றது இருக்கதான் செய்யுது. அதுக்கும் மேல நம்ம சுய ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருக்குன்னா அதெல்லாம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும், ஓகேங்களா? அப்ப எனக்கு சுய ஜாதகத்துல சுக்கிரன் பெருசா நல்லா இல்லை, நான் கும்ப லக்னம், எனக்கு சுக்கிரன் பெருசா நல்லா இல்லை, சுக்கிரன் நல்லா இருக்கான் நல்லா இருக்கான், அவரை என்ஹான்ஸ் பண்ணும் விதமா நான் இந்த ராசிக்கல் போடுறேன். நல்லா இல்லை, அவரை வந்து பசிஃபை பண்ணும் விதமா, அவரை பிரீத்தி பண்ணும் விதமா, அவரை அமைதிப்படுத்தும் விதமா, அவரை திருப்திப்படுத்தும் விதமா நான் இந்த கல்லை போடுறேன். அப்ப போடும்போது என்ன ஆகும், எனக்கு கையில காசு நடமாட்டம் நல்லா இருக்கும், நான் ஆசைப்பட்டதெல்லாம் வந்து வாங்கலாம், நான் நினைச்சதெல்லாம் சாப்பிடலாம், சந்தோஷமா இருக்கும். ஒரு சிலருக்கு பாருங்க எல்லாமே இருக்கும், ஆனா சந்தோஷம் மட்டும் இருக்காது. அந்த சந்தோஷம், நிம்மதி இது எல்லாமே கிடைக்கிறது நல்ல ஃப்ரெண்ட்ஸு, நல்ல உறவினர்கள், நல்ல மனைவி, நல்ல மக்கள், சுற்றமும் சூழ சந்தோஷமா வாழு அப்படிம்பாங்க. அந்த பதினாறு ஐஸ்வர்யங்களையும் கிடைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு சுய ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருக்கணும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி அதுக்கும் மேலே சம் நம்மளுக்கு வந்து பாருங்க சமுதாயத்துல ஒரு மரியாதை, அந்தஸ்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் கொடுக்கறது. அப்ப அந்த சுக்கிரனை வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரென்தன் பண்ணும் விதமா கும்ப லக்ன அன்பர்கள் இந்த மாதிரி போடும்போது அவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிடும். சரிம்மா, நாங்க வந்து டைமண்ட் வாங்கி போட்டுட்டோம், ஓகேங்களா? ஆறு கேரட்ல நாங்க டைமண்ட் வாங்கி போட்டுட்டோம், வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கோம், இதெல்லாம் கிடைச்சிடுமாமா அப்படின்னு கேட்டா வீட்டுக்குள்ள சந்தோஷங்கள் அப்படின்றது கிடைக்கும். வசதி வாய்ப்பு, நம்மளுக்கு வந்து செய்யும் தொழிலில் முன்னேற்றம், பண வரவு அதெல்லாம் நம்மளுக்கு உழைச்சாதான் கிடைக்கும். நம்ம அதீதமாக உழைக்கணுங்க. உழைக்கிறதுக்கு நம்ம கூட நம்ம லக்கை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் செய்யணும். உழைப்புக்கு எதுக்கு எப்பயுமே காம்ப்ரமைஸ் கிடையாது. உழைக்கிறதுக்கு காலையில இருந்தால் நைட் வரைக்கும் நான் உழைச்சிட்டு தான் இருக்கணும். இல்லை ஒரு நாளைக்கு நான் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் சுய தொழில் செய்கிறேன். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். அந்த எட்டு மணி நேரம் சின்சியராக, டெடிக்கேட்டடாக, ஹானஸ்ட்டாக நான் உழைக்கணும். கூட இந்த மாதிரிலாம் செய்யும் போது எனக்கு அது வந்து பாருங்க, நான் உழைக்கிறேன். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் உழைப்பாங்க, பத்து சதவீத வருமானம் தான் வரும். ஒரு சிலர் பத்து சதவீதம் தான் உழைப்பாங்க, நூறு சதவீத வருமானம் வரும். அது எப்படி? அதிர்ஷ்டம் அப்படின்றது ஒன்று இருக்கும். ஒரு சிலருக்கு அது வீட்டு கதுவை தட்டும், ஒரு சிலருக்கு பொந்து வழியா போடும், ஒரு சிலருக்கு கூரையை பிச்சுட்டு போடும். இது எல்லாத்துக்கும் சுய ஜாதகம் காரணம். அதுக்கும் மேலே வந்து பாருங்க, நம்மளுக்கு சுய ஜாதகம் எப்படி வேணா இருந்துட்டு போட்டோங்க, நம்மளுக்கு பிளாட்ஃபார்ம்ல வாழணும்னு கூட நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாதகம் இருக்கட்டும். முயற்சி அப்படின்ற ஒண்ணு இருக்கு பாருங்க. அது வந்து அதுதான் வந்து பெரியவங்க சொல்லுவாங்க, தெய்வத்தால் ஆயினும் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும் அப்படின்னு. அதுதான் உண்மைங்க. நம்மளுக்கு அந்த பிராப்தம் இருக்கோ இல்லையோ, நம்ம வசதியா வாழணுன்ற ஒரு விதி இருக்கோ இல்லையோ, நான் பிறக்கும் போது ஏழையா பிறந்தேன், சாகும்போது ஈஸ்வர பதவி பெற்று தான் சாவேன், வாழ்க்கையில சாதிச்சுட்டு தான் சாவேன் அப்படின்னு நம்ம நினைச்சா அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது இல்லைங்களா? அதுக்கு ஹெல்ப் பண்ணும் விதமா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்யலாம். சரிங்களா? செய்யும் போது நம்மளுக்கு எல்லா அதிர்ஷ்டமும் வரும். இப்போ நம்ம ஒரு கல் நம்ம வைரம் நான் முன்னமே சொன்ன மாதிரி ஆறு கேரட் நம்ம போட்டுக்கிறோம் அப்படின்னா கூட அறுபது கேரட் நம்ம போட்டுக்கிறோம், கழுத்துல பெரிய வந்து நெக்லஸா பண்ணி போட்டுக்கிறோம் அப்படின்னா கூட அதை வழிபாடு பண்ணி அதை எனர்ஜைஸ் பண்ணி போடும்போது தான் அந்த நவரத்தினத்தினுடைய முழு பலன் அப்படின்றது நம்மளுக்கு கிடைக்கும். வழிபாடு பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் வாரந்தோறும் அந்த எனர்ஜியை வந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் தக்க வச்சிருக்கணும். அதுக்கு நான் வழிபாடு பண்ணி பண்ணி போட்டோம். அப்போ நல்ல ஒரு லக் அப்படின்றது சாலிடாக கிடைக்குங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வாழ்த்துக்கள்.